Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரம் போலீசார் ஹெலிகாப்டர் உதவியுடன் கைது செய்யப்பட்ட மதபோதகர். இவர் செய்த பாலியல் குற்றங்கள் என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். செப்டம்பர் மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகுதியில் தெற்கு பிலிப்பைன்ஸில் இரண்டு வாரங்களுக்கு மேலாக நீடித்த தேடுதல் வேட்டைக்கு பிறகு கடவுளின் நியமனம் செய்யப்பட்ட மகன் மற்றும் கிங்டம் ஆஃப் ஜீசஸ் கிறிஸ்ட் தேவாலயத்தின் பாதிரியார் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்ட குய்போலோவை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குய்போலோய் உலகளவில் பிரபலமான ஒரு சுவிசேஷகர், அதாவது முன்னாள் பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி ரோட்ரிகோ டுடேர்டோவுடன் நெருங்கிய நண்பர் மற்றும் உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான பின்தொடர்பவர்களையும் கொண்டுள்ளார். எழுபத்தி நான்கு வயதான குய்போலோய் இப்போது குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறை, பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் மனித கடத்தல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ளார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அமெரிக்க குற்றச்சாட்டிலிருந்து உருவாகிறது. தெற்கு பிலிப்பைன்ஸில் பிறந்த அப்போலோ கேரியன் குய்போலாய் சாதாரண போதகர் அல்ல. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் கே ஓ ஜேசியை நிறுவினார். இது அதிவேகமாக வளர்ந்து பிலிப்பைன்ஸ் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் மில்லியன் கணக்கான ஆதரவாளர்களை ஈர்த்தது. நியூயார்க் டைம்ஸின் கூற்றுப்படி, குய்போலாவின் சுயமாக அறிவிக்கப்பட்ட தெய்வீக அந்தஸ்துடன் பெந்தகோஸ்தே கிறிஸ்துவத்தின் கூறுகளை கலக்கும் கே ஓ ஜேசி விரைவில் பிலிப்பைன்ஸில் ஒரு மேலாதிக்க சக்தியாக மாறுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரோட்ரிகோ ஆன்மீக ஆலோசகர் என்று அறியப்பட்ட குயிலோபோ உள்ளூர் மற்றும் தேசிய அரசியல்வாதிகள் மீது பெரும் செல்வாக்கை செலுத்தினார். அதிக வாக்குகளை ஈர்க்கும் அவரது திறமை அவருக்கு ஒரு ஆன்மீக அரசன் என்ற பெயரையுமே பெற்றுத்தந்தது. தேர்தல் வெற்றிக்கு அவரது ஆதரவை பலர் எதிர்பார்த்தனர். குறிப்பாக டாவோ நகரில் அவர் புதிய ஜெருசலேம் என்று அழைக்கப்படும் பரந்த எழுபத்தைந்து ஏக்கர் வளாகத்தையுமே உருவாக்கினார். இருப்பினும் குய்போலோவின் ஆன்மீக ராஜ்யம் பல இருண்ட ரகசியங்களை மறைத்தது. அமெரிக்க மற்றும் பிலிப்பைன்ஸ் சட்டத்துறையின் அறிக்கையின்படி அவரது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி நம்பிக்கையின் போர்வையின் கீழ் அடிமைத்தனமான வாழ்க்கைக்கு கட்டாயப்படுத்தப்பட்ட பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் சுரண்டல் போன்ற குற்றங்களை செய்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் செக்ஸ் டிராபிகிங், பாலியல் துஷ்பிரயோகம், சதி மற்றும் அடிமைகளாக நடத்துதல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் இவர் அமெரிக்காவால் குற்றஞ்சாட்டப்பட்டார். பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குய்போலாவால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் சிலர் ஆயர் தனிப்பட்ட உதவியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டனர். குய்போலோ மீது கூறப்படும் இந்த முறைகேடுகள் பிலிப்பைன்ஸில் மட்டும் இருக்கவில்லை, அவரது தேவாலயத்திலுமே ஒரு சர்வதேச தடமும் இருந்தது. அங்கு குழந்தைகள் மகிழ்ச்சி அறக்கட்டளை, அதாவது சில்ட்ரன்ஸ் ஜாய் ஃபவுண்டேஷன் என்று அழைக்கப்படும் குழந்தைகள் தொண்டு நிறுவனத்திற்கு நன்கொடைகள் கோர வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. இருப்பினும் அந்த நன்கொடைகள் ஒருபோதுமே பின்தங்கிய குழந்தைகளுக்கு வழங்கப்படவில்லை.
மாறாக இந்த நிதியானது குய்போலாய் மற்றும் பிற தேவாலய தலைவர்களின் ஆடம்பரமான வாழ்க்கைக்கே பயன்படுத்தப்பட்டதாம். இந்த குய்போலாய் கைது செய்ய கைது செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு தெர்மல் இமேஜிங் மற்றும் ரேடார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பூமியில் ஆழமான மனித உடலின் வெப்பம் மற்றும் இதய துடிப்பை போலீசார் பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. பல நாட்கள் தேடலுக்கு பிறகு அவர் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கைது செய்யப்பட்டார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.